அப்போது பழங்குடியினர் என்ன பண்ணாங்கன்னா, எங்கே அந்தந்த காலங்களில் அந்த எந்தெந்த காலங்கள்லாம் அவங்களுக்கு வறட்சி இருக்கும், அவங்க ஒரு பகுதியில் பிறந்திருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க பூர்வீகமாக. அது மலை பிரதேசமாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், பாலைவனமாக இருக்கலாம், எந்த மாதிரியான நிலச்சூழலாகவும் இல்லை கடல் சுற்றி வந்து கடலில் இருக்கிற ஐலாண்டாக இருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி எந்த பகுதியில் பிறக்கிறாங்களோ அந்த நிலப்பகுதியோடைய பூர்வீக கொண்டவங்க தான் பழங்குடியினர். அங்கே இருக்கும் பொழுது அங்கே ஒரு வறட்சி காலம் இருக்கும் இல்லையா? பருவநிலைகள் மாறும் பொழுது இலையுதிர் காலமும் உண்டு, வசந்த காலமும் உண்டு இல்லையா? ஸோ இங்கே ஒரு பகுதியில் இலையுதிர் காலம், வறட்சியான காலம் இருக்கும் பொழுது இன்னொரு பகுதியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வசந்த காலம் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிற அந்த பகுதியை சேர்ந்த பழங்குடியினர் வறட்சி வர காலங்களில் இன்னொரு இடத்துக்கு வந்து குடிபெயர்வாங்க. எங்கே பசுமை இருக்கோ, எங்கே நல்ல வாழ்வாதாரம் கிடைக்குதோ அந்த இடத்த நீர்நிலைகள் தான் அடிப்படை. அதுக்காக தான் நீர்நிலைகள் இருக்கிற இடங்கள்ல தான் குடியேறுவாங்க பெரும்பாலான மக்கள். ஸோ நீர்நிலைகள் அருகாமைன்னா ரொம்ப பக்கத்தில், எங்கேயோ ஒரு கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட போதும், அந்த பகுதியில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குடியேறுவாங்க. இதுதான் வந்து மனிதரோட அடிப்படை. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் கிட்ட இருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா விலங்குகளும் எல்லா படைப்புகளும் ஜீவராசிகளும் இயற்கையோடைய அடிப்படையை முழுசாக புரிஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை மனிதன் மட்டும்தான் இன்னைக்கு பிழண்டு போயிருக்கான் இல்லையா? இது எல்லா மனிதனும் இப்படித்தான் இருந்தான், அவனும் ஒரு விலங்கு மாதிரி தான். இன்னைக்கு இருக்கிற விலங்குகளும் பறவைகளும் செடிகளும் பூக்களும் என்ன மாதிரியான கேரக்டர் எந்த மாதிரியா பின்பற்றிட்டு இருக்கோ அதே மாதிரியான ஒரு ஒரு வாழ்வியல் முறையை தான் மனிதனும் பின்பற்றி இருந்தான். பறவை மாதிரியும் மனிதன் இருந்தான், விலங்குகள் மாதிரியும் மனிதன் இருந்தான், பூ செடி காய் கனி மரம் மாதிரியும் மனிதன் இருந்தான், புழுக்கள் மாதிரியும் மனிதன் இருந்தான், பூச்சிகள் மாதிரியும் மனிதன் இருந்தான், பட்டாம்பூச்சிகள் வண்டு மாதிரியும் மனிதன் இருந்தான். எல்லா மாதிரியுமே மனிதன் இருந்தான். உதாரணமா பறவைகளை பார்க்கலாம். எப்படின்னா பறவைகள் ஒரு இடத்துல அதோடைய பூர்வீகம் எப்படி பழங்குடியினர் மாதிரி பறவைகளும் பழங்குடியினர் தான். அந்த பகுதியில் அதுங்க பிறந்திருக்கும், அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வறட்சி காலமோ இலையுதிர் காலமோ ஏற்பட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணியிருக்கோம், அந்த பறவைகள் எங்கே பசுமை இருக்கோ, அதாவது அவங்க நல்லா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இடத்த தேடி வச்சுக்கும். எப்படி வந்து ஒரு எறும்பு சுறுசுறுப்பான வெயில் காலம் இருக்கும் பொழுது மழை காலத்தில் உணவு கிடைக்காதுன்றதுக்காக வெயில் காலத்திலேயே மழை காலத்துக்கான உணவை வந்து தன்னுடைய பொந்துக்குள்ள சேகரித்து வைக்குது இல்லையா? சுறுசுறுப்பாக அந்த டைம் அதை வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்து வச்சுது. அடுத்த 6 மாதம் 3 மாதம் மழை இருக்கும், கிடைக்காது உணவுப் பொருட்கள் அப்படின்ற அந்த மாதிரியான சூழலை வந்து எறும்பு பண்ணுது இல்லையா? இதே மாதிரி பறவைகள் தங்களுக்கான உணவு முறையாக கிடைக்கிறதும் வாழ்வாதாரம் சரியாக இருக்கிற நேரங்களில் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் போய் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த பருவ காலங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை ஒரு மைண்டில் வச்சுக்கோ. அது இயற்கை அவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு ஞானம். எல்லா விலங்குகளும் தங்களை பிஸியாக தான் வச்சிருக்கும். இதுதான் இயற்கையோடைய இது. யாரும் ஐடியலாக இருக்க மாட்டாங்க, ஐடியல்னா சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி எல்லா பருவங்கள் எங்கெங்க காலங்கள்லாம் சுற்றி இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா பிரதேசங்களில் எந்தெந்த மாதிரியான பருவ காலங்கள் இருக்குன்றதை அத்துப்படியாக பறவைகள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி வந்து அத்துப்படி ஆகும்போது தான் தான் வாழற பகுதிகளில் வறட்சி வரும்பொழுது இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க.
போய் இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகிறது. இதே மாதிரி ஷிஃப்ட் ஆகி அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்து அங்கே வந்து அந்த திருப்பி அங்கே பருவமாற்றம் வரும்போது வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆவாங்க. ஸோ இப்படி தான் மனிதர்களும் ஒரு பகுதியில் பிறந்தால், மலை பிரதேசங்களில் பிறந்தால் இன்னொரு இடத்துக்கு அப்படியே வாக்கபிளில் வந்துகிட்டே இருக்கும்போது வேற ஒரு நிலப்பகுதிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க. காடு பகுதிக்கு வருவாங்க, இல்லை வயல் பகுதிக்கு வருவாங்க. எதுக்காக? உணவுக்காகவும் நீருக்காகவும். அப்படி வரும்பொழுது தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழிலை வந்து கற்றுக்கிட்டு அந்த பகுதிக்கு தேவைப்படுற ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு இனங்களா கூட்டங்களா சேர ஆரம்பிச்சாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதாரணமாக இப்போ எல்லாருமே நீர்நிலைய அருகில இருக்க முடியுமா? ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா 1000 பேருமே ஒரு ஆத்துக்கிட்ட வீடு கட்டிட்டு வாழ முடியுமா? முடியாது இல்லையா? ஒரு சில பேர் அங்கே கிட்ட இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப தூரமாக ஒரு 2 கிலோ அப்படியே வீடு கட்டி வீடு கட்டி தொலைவில் போயிடுவாங்க. இப்போ அவங்களாம் ஒரு துணி துவைக்க வரணும் அப்படின்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி வந்து தான் துணி துவைக்கிறாங்க, நீர்நிலைக்கு வரணும். அப்போ இதை வந்து ஒரு சிலர் வந்துடுவாங்க, ஒரு சிலரால் முடியாது, சரிங்களா? வர முடியாத சூழல். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் நீர்நிலைகள் அருகில் இருந்தாங்களோ அவங்க கிட்ட வந்து தங்களுடைய துணிகளை துவைச்சு கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு பதில் நான் உனக்கு சாப்பாடு கொடுத்துட்றேன். பண்டமாற்று முறை தான். பணம் வரத்து செலவு இதெல்லாம் கிடையவே கிடையாது அந்த காலத்துல. எல்லாமே பண்டமாற்று முறைகள் தான் வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருந்தது. அப்போ இவங்க உணவு கொடுக்கறதும் அவங்க அதுக்கு வந்து துணி துவைச்சு கொடுக்கறதும் இவங்களுக்கு அது ரொம்ப எளிமையாக இருந்தது. துணி துவைச்சு கொடுக்கும்பொழுது ஓகே, இது எனக்கு சிம்பிளான வேலை, துணி தானே துவைச்சு கொடுத்தா ஒரு எங்கள் குடும்பத்தில் இருக்கிற 3 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஸோ இப்படியான அப்போ இதே மாதிரி இவங்க ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்கிறத பார்த்து இன்னொரு 2 பேர் அதே மாதிரியான தொழில்கள் செய்யும்பொழுது இப்படியான ஒரு கூட்டம் மொத்தமாக சேர்ந்து தான் ஒரு வண்ணார்கள் அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி அம்பட்டையர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இனக்குழு.